இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாயாலே வடை சுடுறாங்க அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சினிமா துறையில் இருக்கிற பிரபலங்களை பற்றி வாய்க்கு வந்தபடி அளந்து விடுறது. அதில் வந்து முப்பது பர்சன்ட் உண்மை இருக்கும், எழுபது பர்சன்ட் வந்து பொய் இருக்கும். அப்படி வந்து எந்த விதமான ஹோம்ஒர்க் எதுவும் பண்ணாமல் நடிகரையோ நடிகையோ பற்றி அவங்க காதால் கேட்டது, இல்லை இந்த சினிமா வட்டாரத்தில் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றும் சொன்னது கேட்டது, அது எந்த விதமான ஆதாரமும் இருக்காது. அவங்க வந்து ஏதாவது ஒன்று இட்டு கட்டி பேசினதெல்லாம் வந்து உண்மை சம்பவமாக சும்மா அழகாக வந்து நேர்லேயே பக்கத்திலே இருந்து பார்த்த மாதிரி பேசுவாங்க. அந்த வரிசையில் வந்து இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா, நம்ம பயில்வான் அண்ணாச்சி தான் பார்க்க போகிறோம். அவர் வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இருக்கார், சினிமாவில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து பத்திரிகையும் வச்சு நடத்தியிருக்காரு. எம்ஜிஆர் கிட்ட அடி வாங்கியிருக்கேன்னா அடிக்கடி பெருமையாக சொல்லுவார். ஆனால் எல்லாரையும் பற்றி பேசுவார், எம்ஜிஆர் பற்றி மட்டும் பேச மாட்டார். ஏன்னா எம்ஜிஆரை பற்றி பேசினா உதல உத அது விழும். அப்படி பயில்வான் அண்ணாச்சி யாரை பற்றி பேசியிருக்காருன்னா, சமீபத்தில் காலமான நடிகர் மதன் பாபு சாரை பற்றி தான் பேசியிருக்காரு. வாய்க்கு வந்தபடி பேசியிருக்காரு. அவரோட வயசு வந்து எழுபத்தி ஒன்று. மதன் பாபு சார் இறக்கும்போது அவரோட வயசு வந்து எழுபத்தி ஒன்று. இவர் வந்து அறுபத்தி ஒன்றுன்னு தப்பாக சொல்கிறார். அதாவது அந்த விவரம் கூட தெரியாமல் ஏதோ காசு கொடுக்குறாங்களா, அக்கௌண்ட்டில் போடுறாங்களா பணம், சரி இதை நம்ம இவரை பற்றி நம்ம என்னென்னலாம் கேட்டோம், சரி இதெல்லாம் வச்சு இட்டு கட்டி பேசுவோம் அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசுறது. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் இவரை பற்றி கமெண்ட்டில் நிறைய பேர் அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காங்க. அந்த கமெண்ட்டில் யார் யாரெல்லாம் என்னென்ன பேசியிருக்காங்க இவரை பற்றி அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் தெரியும் இவங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து இவங்க என்னென்ன பேசுவாங்க அப்படின்னு தெரிஞ்சால் கூட எதுவும் காதில் வாங்கிக்க மாட்டாங்க, மனசில் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் எடுத்த உடனே என்னை வாழ வைக்கும் யூடியூப் ரசிகர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும், வலதில் ஒரு வணக்கம், இடது பக்கம் ஒரு வணக்கம் வச்சுட்டு தொடர்ந்து பேட்டியை கொடுப்பாரு. அதனால் நீ ஒரு மானங்கட்ட ஈத்தலையா உங்ககிட்ட போய் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட அதையும் காதில் வாங்கிக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு டைப்பு தான். அப்படி அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காங்க. அதில் ஓரளவு நியாயமாக, அதாவது திட்டுற திட்டுற கமெண்ட் தான், ஓரளவு நியாயமாக இருக்கிற கமெண்ட்டை நம்ம எடுத்து பார்ப்போம். மீதி ரொம்ப அசிங்கமாக தர ரேட்டுக்கு இருக்குது, தர டிக்கெட்டில் இருக்குது, அதெல்லாம் நம்ம இது பண்ணிவிடுவோம், வேண்டாம். அப்படி யார் யாரெல்லாம் என்னென்ன கழுவி ஊற்றிருக்காங்க அப்படின்றத நம்ம, ஏன்னா இவர் எல்லாரையும் பற்றி பேசுறதில்ல, இவரை பற்றி நம்ம பேசல, நான் பேசுறத விட இவரை பற்றி கமெண்ட் பாக்ஸில் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதில் ஒரு கமெண்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, நடிகை நடிகர்களின் அந்தரங்க லீலைகளை புட்டு புட்டு வைப்பதில் உங்களுக்கு நிகர் வேறு யாருமே இல்லை அப்படின்னு வந்து அவரை புகழ்ந்து பேசியிருக்காங்க. அவர் பேசும்போதே சொல்லு வடிகிற மாதிரி தெரியுது. அந்த கமெண்ட்டுக்கு இன்னொருத்தர் ரிப்ளை கொடுத்துருக்காரு, தூணு துப்பியிருக்காரு. இன்னொரு கமெண்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, மிஸ்டர் பைல்வான் எல்லார் வாயிலையும் விளறீங்களே, உங்களுக்கு உங்கள் வீட்டில் டோஸ் கிடைக்காதா? எப்படி டோஸ் கிடைக்கும்? இவர் தான் பணத்தை வச்சு அழுத்திடுறாரு, அதனால நீ நல்லா பேசிட்டு வந்தா சொல்லுவாங்க வீட்டில். அடுத்த கமெண்ட், ஹலோ பைல்வான், உன் பொண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு போட்டிருக்காரு. இன்னொரு கமெண்ட் வந்து இங்கிலீஷில் போட்டிருக்காங்க, லைட் பாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொரு கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்குது, இருதயம் இல்லாத இளவெடுத்த கிளை யூத் ராசா. இன்னும் கமெண்ட்ல வந்து நிறைய இருக்குது. ஆனால் வந்து எல்லாமே வந்து பேட் வேர்ட்ஸாக இருக்குது. இவரை தான் திட்டிருக்காங்க, நம்ம பைல்வான் அண்ணாச்சி தான் திட்டி போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தர் இருக்கும்போது என்ன வேணால் பேசலாம், இறந்ததுக்கப்புறம் வந்து அவரை தப்பாக பேசக்கூடாது, அவங்க அவங்களோட நல்லதை மட்டும் தான் பேசணும், அவரை திட்டியோ இல்லை அவரை வந்து இழந்தோ பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி கமெண்ட் போட்டிருக்காங்க. அது என்னவோ உண்மைதான். இப்போ வந்து ஒருத்தர் இறந்ததுக்கப்புறம் வந்து பிடிச்சா பேச இல்லைன்னா விட்டு அவங்கள வந்து கடந்து போய்கிட்டே இருக்கணும். பிடிக்கல அப்படின்னா அதை போய் உட்காந்துக்கிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து ஒரு வீடியோவில் உட்காந்துக்கிட்டு அவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார், இந்த மாதிரி இருந்தார் அந்த மாதிரி இருந்தார், அவங்களோட ஃபேமிலியோட டீட்டெயில்ஸே யாருக்குமே தெரியல. ஏன்னா அவங்க வந்து சினிமா துறையை விட்டு விலகி இருக்கிறாங்க, யாருமே வந்து ரொம்ப டச்சப்பில் இல்லை. அவருக்குமே உடம்பு சரியில்லாதனால வந்து ரொம்ப வந்து ஒரு டச்சப் இல்லை. அவங்கள அவரோட சர்க்கிள் அப்படி தான் இருக்குது. அதனால வந்து அவரோட டீட்டெயில்ஸ் வந்து யாருக்கும் தெரியல. ஏன்னா இவர் வந்து வீட்டில் போய் கேட்க முடியாது இல்லைங்களா? அந்த சர்க்கிள் இருக்கவங்ககிட்ட கேட்டாலே அது அவரே சொல்றாரு, நானும் நிறைய பேர்ட்ட விசாரிச்சு பார்த்தேன் யாரும் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதான் அவருக்கு பசங்க வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு, இவர் ரெண்டு பையன் ஒரு பொண்ணு அப்படின்னு பேசுறாரு. இதுல இருந்து வந்து நல்ல வாயில வடை சுடுறாரு அப்படின்னு எதனா சுட்டுட்டு போட்டோம், இறந்தவங்களை பத்தி வந்து தப்பா பேசக்கூடாது, அதுதான் வந்து நம்மளோட வேண்டுகோளா இருக்கு. ஆனா வச்சு வாங்கியிருக்காங்க. ஆனா இவருக்கு வந்து ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காரு, நான் வந்து எந்த வீடியோ பார்க்கறதில்ல, அதுக்கு எனக்கு நேரமும் கிடையாது. அந்த அளவுக்கு தினம் வீடியோ ஒரு நாளைக்கு எப்படியும் மூணு வீடியோ மூணு சேனல்ல வந்து போய் இன்டர்வியூ கொடுக்குறாரு. அப்போ வந்து ஒரு நாளைக்கு மூணுன்னா பத்து நாளைக்கு முப்பது, ஒரு மாதத்துக்கு தொண்ணூறு வீடியோ. ஒரு ஒரு சேனலில் வந்து மூவாயிரம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வருது. அதாவது யூடியூப் வர்றதுக்கு முன்னாடி பிரிண்டிங் மீடியா இருக்கும்போது இந்த மாதிரி கிசு கிசுலாம் நிறையா வரும், நம்மளாம் வந்து பத்திரிகையில் படிச்சிருப்போம். ஆனால் யார் என்ன எழுதியிருக்காங்க அந்த பத்திரிகை பேர் மட்டும் நமக்கு தெரியும். இந்த நடிகரையோ இந்த நடிகையை பற்றி கிசு கிசு யார் எழுதுனா எழுதியிருக்காங்க, இந்த கலெக்ஷன் யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு தெரியாது. அவங்க எப்படி இருப்பாங்க, கருப்பா சிவப்பா, அது யார் அப்படின்ற விவரம் தெரியாது. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி கிசு கிசு பேசுகிற நாதாரிங்க மூஞ்சியெல்லாம் வந்து நம்ம நல்லா யூடியூப் மூலமாக நம்ம பார்க்குறோம், இவர் தானா இவர் தானா அப்படின்னு. இவங்களை வந்து பேட்டி எடுக்கிறதுக்கே ஒரு சேனல் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து எல்லாமே அவதூறு தான், இட்டுக்கட்டு பேசுறது தான். இவங்க கேள்வி கேட்கறதுமே வந்து ஒன்று கேட்டு ஒன்று போட்டு பத்து வாங்குறது அந்த மாதிரி தான் இருக்குது. சேனலில் வந்து இன்டர்வியூ கொடுக்குறவங்களும் அப்படி தான் இருக்காங்க, பேட்டி அதாவது கேள்வி கேட்குறவங்களும் அப்படி தான் இருக்காங்க. இந்த மாதிரி சினிமா பிரபலங்களை வந்து வாய்க்கு வந்தபடி பேசுகிற கலாச்சாரம்லாம் வந்து எப்போ ஒளியும் அழியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலம்தான் மறந்து இதுக்கெல்லாம். ஒரு இருபது வருஷம் கழிச்சு வந்து ந நமக்கே வந்து இதெல்லாம் வந்து அலுத்து போயிடுச்சு, இது எவ்வளோ நாளைக்கு கேட்குறது அப்படின்னு நம்ம பாட்டுக்கு வந்து அதை கடந்து போயிட்டே இருப்போம். நாளடைவில் இந்த மாதிரி பேச்சுக்களுக்கு வந்து வியூஸ் இல்லைன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த மாதிரி பேட்டி வீடியோ எல்லாம் வந்து வராது. அது வரைக்கும் இதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். இன்னைக்கு யூடியூப் மீடியாலையும் சரி சினிமா வட்டாரத்துலையும் சரி பைல்வான்னா ஒரு மரியாதையை விட பயம்தான் அதிகமாக இருக்குது. அது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பயந்துருக்கிறாங்க எல்லாருமே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையுமே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சீனாவது பைல்வான் இருப்பார், அது வந்து கட்டாயம். இல்லை அப்படின்னா அந்த படத்தை பற்றி அந்த ப்ரொடியூசரை பற்றி தா அதில் நடித்தவங்களை பற்றி தாறுமாறாக எழுதுவாங்க, அந்த படம் சரியில்லை அப்படின்னு ரிவ்யூ வந்து பிரிண்டிங் மீடியாவில் தாறுமாறாக இருக்கும். இல்லை ஒரு வேளை மிரட்டி வாங்கியிருக்காரோ அந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் அப்படின்ட்டு தான் தெரியுது. ஏன்னா இவரை விட நல்லா நடிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இவருக்கு எந்த படம் வந்தாலுமே அந்த கால படங்கள்லாம் பாருங்க, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படங்கள்லாம் பாருங்க, ஏதாவது வந்து ஒரு சீனாவது வந்து கண்டிப்பாக வந்து பைல்வான் நடிச்சிருப்பாரு. அப்போ பார்க்கும்போது இவர் வந்து ஏன்னா இப்போயே வந்து எல்லாரையும் மிரட்டுறாரு. சில ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன்லாம் பார்க்கும்போது நீ வா அவனே ஸ்டேஜில் இருக்கிறவங்க கீழே வா இறங்கி வா அப்படின்லாம் மிரட்டுறாரு. அதுக்கப்புறம் இந்த வயசுலையும் பாருங்க, ஒரு ஒரு குத்து விட்டனா அவ்வளோதான், எதிர்க்க இருக்கிறவன் கீழே போய் விழுந்துருவா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாரு. அப்போ சின்ன வயசுல இவர் எப்படி இருந்திருப்பார், ரொம்ப வந்து பலசாலியாக இருந்திருப்பார். இந்த எழுபது வயசுலேயே வந்து இவ்வளோ பலம் இருக்குன்னா முப்பத்தஞ்சு வயசுல எப்படி இருந்திருப்பாரு. அதனால வந்து எல்லாருமே மிரட்டி ஒரு படியை வச்சு அந்த சான்ஸ் எல்லாம் வந்து இவரோட திறமைக்கு கொடுத்ததா இல்லை, என்னத்தையாவது எழுதி தொலைப்பான் அந்த ஆளு, இவருக்கு ஏதாவது ஒரு ரெண்டு சீனை போட்டு விடு, அப்பதான் வந்து நம்ம படத்தை பற்றி எதுவும் தாறுமாறா எழுத மாட்டான் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவருக்கு வந்து சினிமாவில் வந்து எல்லா படங்கள்லையுமே வந்து இவருக்கு ஒரு சீனாவது உண்டு. அதுவும் குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு பாக்கியராஜ் படங்கள் எல்லாத்துலேயுமே இருப்பார். முந்தானை முடிச்சிலே பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவராக வருவார் குடுமிலாம் வச்சுக்கிட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய படத்துல இவர் பயில்வான் வரார். இதெல்லாம் வந்து அவரோட திறமைக்கு கொடுத்த மாதிரி இல்லை, அவர் மீதுல உள்ள ஒரு பயத்துக்காக அந்த சான்ஸ் எல்லாம் கொடுத்த மாதிரி தான் தெரியுது. இந்த இடத்துல நான் பயில்வான் நினைச்சு என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, நீ யானைன்னா நான் எறும்பு, உன்னை கடிக்காம விட மாட்டேன்.